பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி கேட்குறாங்க, யார சொல்லலாம், நீங்கள் அதிகமாக சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிறத ஓதிட்டு இருக்கீங்களே, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இறைவன் எனக்கு அறிவித்தான், என்னுடைய உம்மத் அதிகமாவதை இறைவன் எனக்கு அறிவித்தான். என்னுடைய உம்மத்தாகப்பட்டது சமுதாயப்பட்டது அதிகமாக போகிறத எனக்கு அறிவித்தான். அதனால் நான் என்ன செய்யறேன், அல்லா தாலா புகழ்ந்து பாவ மன்னிப்பு கேட்டு புகழ்கிறது சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, அல்லாஹ்வை புகழ்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, வ அத்தூபு இலைஹி, உன் பக்கமே திரும்புகிறேன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த திக்ரை ஓதிக்கின்றீர்கள் சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபிசாசுடைய அந்த கடைசி காலத்தில் இறங்கிய ஒரு சூரா தான் இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ். முஹம்மதே, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால், வரைத்த அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே நுழைவதை நீ பார்ப்பீர்கள். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அந்த சமயத்தில் நீ அல்லாஹ்வை துதிப்பாயாக, அல்லாஹ்வை புகழ்வாயாக. வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா, அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கேட்பாயாக, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவாயாக. நாலு விஷயங்கள் அல்லாஹ் சொல்கிறான். ஒன்றாவது அல்லாஹ்வை துதிப்பது, தூய்மைப்படுத்துவது, சுப்ஹானல்லாஹ்னு சொல்வது, புகழ்வது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வது, பாவமன்னிப்பு கேட்பது, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்வது, அல்லாஹ்வின் பக்கமே முழுமையாக திரும்புவது, எல்லா பாவங்களை விட்டும் இனி நன்மையான விஷயங்களை மட்டுமே நான் செய்வேன் யா அல்லாஹ் என்று முழுமையாக திரும்புவது, வாத்தூபிலை அல்லாஹ்வினுக்கு. இது நாலு விஷயங்கள் அல்லாஹ் சொல்கிறான். இந்த நாலு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அவங்க தங்கள் வாழ்க்கையில் என்ன செஞ்சாங்க, இது ஓதுனாங்க. சுப்ஹானல்லாஹி விஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி அதிகமாக ஓதுனாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இதை நாம் பெறக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களை விட்டும் வெளியேற வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த கலிமாவை அதிகமாக ஓது ஓதணும்னு சொன்னால் நமக்கு அனைத்து விதமான வெற்றியும் அனைத்து விதமான இறைவனுடைய உதவியும் கிடைக்கும் என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த என்ன ஓதணும்னு சொன்னால், டெய்லி நீங்கள் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. மிக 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 உயர்ந்த ஒரு துவா. இதை நீங்கள் காலை மாலை நூறு தடவை விடாமல் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா பிரச்சனையுமே அல்லாஹ் கஷ்டங்கள் ஏற்பட்ட கஷ்டம் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்காத கஷ்டமே கிடையாது. நபிமார்களிலே நபி சொன்னாங்க, ஆயிஷா பார்த்து சொன்னாங்க, அதிகமாக துன்படுத்தப்பட்டவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டனால அல்லாஹ் அல்லாஹ் நினைச்சிருக்கான்னா உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து விட்டான். நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக ஆக்கி விட்டான் அல்லாஹ் தாலா. ரெண்டு விஷயம் இருக்குது. நாம இறைவனுடையிலே கஷ்டப்படும் பொழுது நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படும், அதனுடைய இறுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்பட்டாங்க, மக்கால இருக்கும்போது கஷ்டப்பட்டாங்க, திட்டு வாங்கினாங்க. எந்த அளவுக்கு சொன்னால் மஜ்னூன், பைத்தியம் என்று அந்த மக்கள் சொன்னாங்க. நம்மளை யாராவது ஒரு தடவை சொன்னால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். நிமிஷம் அந்த அளவு சொன்னாங்க, அதையெல்லாம் தாங்கினாங்க. மதிய தாய்ஃபர் போனாங்க, அங்கே என்ன செஞ்சாங்க? அவர்களை கல்லால் அடித்தார்கள், ரத்தம் சொட்டுச்சு, அதையும் தாங்கினார்கள். பதிமூணு வருஷம் மக்காவில் இருந்தாங்க. திரும்ப மதினால வந்தாங்க. மதினால வந்தால் முனாஃபிக்கீன்கள், யூதர்கள், இவருடைய தொல்லை கடுமையாக கடைசி வரையிலையும் அதெல்லாம் சகித்து கொண்டு இந்த இஸ்லாத்தை மார்க்கத்தை எட்டி வைத்தார்கள், வெற்றி பெற்றார்கள். இன்று உலகத்திலே மூன்றில் ஒரு பங்கு முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உழைப்பு. கணித்தவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் கடமை, ஒவ்வொருவருக்கும் கடமை இந்த மார்க்கத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். இதனை மக்களுக்கு எட்டி வைக்க வேண்டும், கட்டாய கடமை. அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, இந்த தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹல் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவிக் கொண்டிருங்கள், தீமையை தடுத்து கொண்டிருங்கள். உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களே வெளியாக்கப்பட்ட மக்களே நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். ஏன் தெரியுமா? நீங்கள் நன்மையை ஏவிக் கொண்டிருக்கிறீர்கள், தீமையை தடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு முஸ்லீம் மூன்று விஷயத்தை செய்ய வேண்டும். ஒன்று, தன் தன்னளவிலே அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடக்க வேண்டும், நபி வழியை எடுத்து நடக்க வேண்டும். ரெண்டாவது, நன்மையை ஏவி கொண்டிருக்க வேண்டும், தீமையை தடுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த இந்த வசனத்தை நான் இன்று படித்தேன். படிக்கும் பொழுது அல்லாஹ் என் கல்வியில் போட்ட விஷயம்தான் இது. கொஞ்ச நாளாக நான் உங்கள்கிட்ட பா தெரியும் உங்களுக்கு, தொடர்பு இல்லாமல் இருக்கிறேன். ஒரு மாதமாகவே எப்போதாவது அடிக்கடி வந்துட்டு போவேன். இப்போ அல்லாஹ் கல்வியில் போட்டான், அது சரியில்லை, தொடர்ந்து மக்கள் தொடர்பு இருக்க வேண்டும் என்பது என்று அல்லாஹ் கல்வியில் போட்டனால தான் திரும்பவும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் ஒவ்வொருவரும் அழைப்பாளிகள். ஒரு முஸ்லீம் தான் மட்டும் அமல் செய்வதற்கு அவன் படைக்கப்படவில்லை. ஒரு முஸ்லீம் தானும் அமல் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் எட்டி வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அமல் செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் இன்று இந்த உலகத்திலே தீன் வந்திருக்காது. சஹாபாக்கள் மட்டும் அமல் செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த உலகத்திலே தீன் வந்திருக்காது. சஹாபாக்களுடைய ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் இருந்தார்கள். பத்தாயிரம் சஹாபாக்கள் மட்டும்தான் மக்காவில் மதீனாவில் இருக்கிறார்கள். பாக்கி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சஹாபாக்கள் உலகம் முழுவதும் சென்று இந்த மார்க்கத்தை எட்டி வைத்தார்கள். தாங்களும் அமல் செய்தார்கள், இந்த மார்க்கத்தை எட்டி வைத்தார்கள். அதன் காரணமாகத்தான் உலகம் முழுவதும் இன்று இஸ்லாமிய மக்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே கணித்துக்கிறீர்களே, நாம் அது முடியாவிட்டாலும் நாம் என்ன என்ன செய்யணும் சொன்னால், நம்ம இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோ, இந்த வீடியோ என்ன செய்யணும், மக்களுக்கு குரூப்பில் அனுப்பி வைங்கள், எல்லாருக்கும் அனுப்புங்கள், எல்லாருக்கும் போய் சேரட்டும், எல்லாரும் படிப்பினை பெறட்டும், எல்லாரும் அல்லாஹ் வழியிலே திரும்பட்டும். ரொம்ப அவசியமான ஒன்று. நாம் முழுமையான முறையிலே இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும். அது ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா நம்மை படைத்து வெறுமனை படைக்கவில்லை. ஹசிபத்து அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா உங்களை வெறுமனே அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அல்லாஹ் தாலா ஒரு காரணத்திற்காக வேண்டி இந்த உலகிலே நன்மை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தையும் நரகத்தையும் வைத்திருக்கின்றான். ஆகவே நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையிலே சொர்க்கவாசிகள். ஆகவே அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக நாம் அமல் செய்ய வேண்டும். அமல் செய்யாமல் சொர்க்கம் அடைய முடியாது. நாமும் அமல் செய்ய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் இதை எட்டி வைக்க வேண்டும். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் நபியுடைய முழுமையான வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை நபி வாழ்க்கையை முழுமையாக எடுத்து நடங்கள். அஞ்சு நேரம் தொழுங்கள், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்கள். தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபி தொழுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் அனைத்திலுமே நேர்மையாக இருங்கள். என்று சொன்னால் மறுமையிலே நாம் கொடுக்கல் வாங்கல் நேர்மையில்லைன்னு சொன்னால் நம் நன்மையெல்லாம் மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும். அதை நான் பின்னாடி ஒரு ஹதீஸை சொல்லுகின்றேன். ஆகவே அன்பிற்கினியவர்களே, ஆகவே கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சரியாக இருக்கணும். மனைவியிடம் அழகான முறை நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளையிடம் அழகான அழகான நடந்து கொள்ள வேண்டும், நண்பர்களிடம் அழகா அழகான முறை நடந்து கொள்ள வேண்டும், உறவுகளுக்கு செய்ய வேண்டிய ஹக்கை சரியாக செய்ய வேண்டும். இந்த முறையிலே நீங்கள் உங்களை அமைத்துக் கொண்டேன்னு சொன்னால் உங்களுக்கு சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படும். ஆகவே நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும். இது மாத்திரமில்லாமல் நன்மை ஏவி தீமை தடுப்பதற்கு ரொம்ப எளிமையான வழி இந்த இந்த வீடியோவை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதில் அந்த விஷயங்களை நாம் சொல்லியிருக்கின்றோம். இது இதன் காரணமாக ஒரு ஒருவர் நேர்வு பெற்றார் என்று சொன்னால் அது உங்களுடைய வெற்றிக்கு போதுமானது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தை என்னை உங்களை ஆக்குவானாக. புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லையும் பெல் பட்டன் ஆன் செய்து கொள்ளுங்கள். இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தை என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.